ஜூலை பதினைந்தாம் தேதி பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை கன்னியாகுமரியில Congress பேரியக்கம் கொண்டாட இருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், பொருந்தா கூட்டணி, ஒரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பாமகவின் கோரிக்கை, இன்னொரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான பாஜக பொருந்தா கூட்டணி தேர்தல் களத்தில் நிற்கிறார்கள். மூன்றாண்டுகள் ஆட்சி செய்த மாண்பு முதலமைச்சருக்கு ஏற்கனவே நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இடைத்தேர்தலிலும் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அன்னியூர் சிவாவை வெற்றி பெற வைக்க தயாராக இருக்கிறார்கள். Congress பேரியக்கத்துடைய வேண்டுகோளும் எல்லோரும் இந்த மூன்றாண்டு ஆட்சி சாதனைக்கு அவர்கள் வாக்களிக்க வேண்டும். நேற்றைக்கு அண்ணாமலை துக்கம் விசாரிக்க போறார். துக்கம் விசாரிக்கிற இடத்துல அரசியல் பேசலாமா? நான் கூட ரெண்டு நாள் அங்க போயிட்டு ஒரு நாள் அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன், ஒரு நாள் ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன் அந்த அம்மையாருக்கு, சகோதரி பொற்கொடிக்கு. யாருமே அரசியல் பேசல. அந்த சாவு வீட்டில் போயிட்டு பாஜக அரசியலை பேசுறார், பத்திரிகையாளரை முறைக்கிறார். இது என்ன நாகரிகம் அண்ணாமலைக்கு என்பதை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய கட்சியில் எஸ் வி சேகர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. காயத்ரி ரகுராம் போட்ட ட்விட்டருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. திருச்சி சிவாவுடைய மகன் திருச்சி சூர்யா தொடர்ந்து அண்ணாமலையை பற்றி விமர்சனம் செய்து வருகிறார். என்னென்ன நடந்தது என்ற உண்மையை நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி மூலமாக கூறி வருகிறார். அவருக்கு பதில் சொல்லாமல் மௌனமாக இருக்கிறார். அதே போன்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சமூக விரோதியில் நான் இருக்கும் பொழுது கட்சியில் சேர்க்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதற்கும் அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. பிஜேபி ஐடி விங்குடைய தலைவராக இருந்த நிர்மல் குமார் தொடர்ந்து அவர் என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார், நற்காரியங்கள், அதுக்கு பேர் அனி டிராப். சொந்த கட்சிக்காரர்களையே வீடியோ எடுப்பது, வார் ரூம் மூலமாக கண்காணிப்பது, யாராவது அவருக்கு மேல் வளர்கிறார்கள் என்றால் அவர்களை மட்டம் தட்டுவது, காட்டி கொடுப்பது, துரோகம் செய்வது, இந்த ஹனி டிராப் அண்ணாமலை ஏன் இவர்களுக்கெல்லாம் வாய் திறக்கவில்லை?
எல்லா அரசியல் கட்சி தலைவரையும் பிளாக்மெயில் பண்றார். நான் அவரை சிறையில் வைத்திருக்கேன், நீங்க ஏமாத்திரம், நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி சிறைப்படுத்தி விடுவேன், நாங்கள் சொன்னா கேட்பங்கிட்ட அதிகாரம் இருக்கின்றார். இந்த அதிகாரம்லாம் எவ்வளவு நாள் இருக்குன்றது கடந்த கால அரசியல்வாதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதிகாரத்தை நோக்கியே பயணம் பண்றவன் வந்து மக்கள் தலைவராக மாற முடியாது. ஆனா அவருடைய அவதூறு பேச்சுகள், அவமானங்கள், அசிங்கங்கள், அருவருப்பான அரசியலை செய்யும் Annamalai நேற்றுக்கு சாவு வீட்டில் போயிட்டு நிறைய பேசியிருக்காரு, நம்ம பேசுவோம். மதன் ரவிச்சந்திரன் ஒரு வீடியோ விட்டிருக்கார். சொந்த கட்சிக்காரர்களை எப்படி வீடியோ எடுத்து எப்படி அம்பலப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தன்னுடைய தோழர்களை அவமானப்படுத்துவதும் பிளாக்மெயில் செய்வதும் எந்த தலைவர்களையும் பார்க்கவில்லை. முதல் தலைவராக அண்ணாமலையை பார்க்கிறோம். தமிழ்நாட்டு அரசியல் இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. கல்யாணராமன் கேட்கிறார், அவங்க கட்சியை சார்ந்தவர். என்ன கேட்கிறார் அவரு? நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, இதற்கு பேர் ஜனநாயக அரசியலா அப்படின்னு கேட்கிறார். இப்ப நாங்க கேட்டா கோபம் வருது. ஒன்னும் இல்லை. நேத்துக்கு என்ன கேட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல, இந்த ஆருத்ரா நிதி நிறுவனம், தங்க நிறுவனம், அந்த பக்கம் கொஞ்சம் பாருங்க, அதை பத்தி ரெண்டு நாளா பேசுறாங்கன்னு தான் சொன்னோம். நாங்க யாரையும் குற்றவாளின்னு பிக்ஸ் பண்ணல, மீடியா ட்ரையல் பண்ணல. அது காவல்துறையுடைய வேலை, புலன் விசாரணை செய்யறாங்க. நாங்க ஒரே நாள்ல ரெண்டே நாள்ல போயிட்டு சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணை கூவல. ஒரு நாள்ல யாருன்னா கேட்பாங்களா சிபிஐ விசாரணை? புலன் விசாரணை போயிட்டு இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டு காவல்துறை எந்த காலத்திலும் குறைச்சி மதிப்பிட முடியாது. யாரோ ஓரு இரு கருப்பாடுகள் செய்யற தவறுக்கு வந்து என்டையர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து நாம கையாலாகாத போலீஸ்ன்னு சொல்ல முடியாது. ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறைன்னு அம்மையார் ஜெயலலிதாவும் பேசியிருக்காங்க, முத்தமிழறிஞர் கலைஞரும் பேசியிருக்காரு, எம்ஜிஆரும் பேசியிருக்காரு. இந்த வரலாறுலாம் தெரியாது. இப்போ ஒரே நாள்ல எதுக்கு சிபிஐ விசாரணைன்னு பாஜக பக்கம் கேட்கிறாங்க, என்ன காரணம் தெரியல என்னன்ட்டு. இப்ப பாஜகவை சார்ந்தவர் ஒருத்தர் சரண்டர் ஆயிருக்கார், பிடிச்சிருக்கிறாங்க. அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாரு, நான் வந்து பாஜகவுடைய உறுப்பினர், நான் பொறுப்புல இருக்கேன், இதை பத்தி வாய் திறக்காதவர். அதுக்கப்புறம் ஒரு அம்மா அஞ்சலை அம்மான்னு இருக்காங்க, அவங்க யாரு, என்ன பொறுப்புல இருக்காங்க, நாங்கள் அதெல்லாம் கூட பேசல.
ஆனா நேற்றுக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு, எப்பவுமே வாயால கெட்டு போறவர் அண்ணாமலைன்னு எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை, ஐபிஎஸ் படிச்சால் இப்படிலாம் பேசுவாரா அப்படின்னு. நேற்றுக்கு சொல்றாரு, கேட்குறாங்க, ஏங்க பாஜகவை பத்தி இந்த ஆருத்ரா கோல்டு, ஆருத்ரா நிதி நிறுவனத்தில் selvaperunthagai பேச இதுதான் கேட்டார் ஒரு நிருபர். உடனே கோபம் பொங்கிட்டு வந்துருச்சு. என்ன சொல்றாரு, அவர் ரவுடி லிஸ்ட் உள்ளவர், ஹிஸ்டரி லிஸ்ட் உள்ளவர், அவருக்கு தொடர்பு இருக்குன்னு பேசுறார். ரெண்டு விஷயம் இதில் நான் கேட்கிறேன் அண்ணாமலையை, நீ என்ன ஐபிஎஸ் படிச்ச, என்ன சட்டம் படிச்ச? உண்மைக்கு புறம்பா பேசுனா என்ன வழக்கு வரும் உன் பேர்ல? ஹேட் ஸ்பீச், உன்னுடைய பேச்சில் குற்றம் இருந்தால், பிறர் மனம் புண்படும்படி பேசினால், உண்மைக்கு புறம்பாக பொய்யை பேசினால் உன் மீது என்ன சட்டம் பாயன்னு உனக்கு தெரியுமா? ஆதாரம் இல்லாமல் பேசினா என்ன சட்டம் பாயன்னு தெரியுமா? இன்னைக்கு எல்லா தலித் தலைவர்களும் காலையிலிருந்து என்னை தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து ஷெட்யூல் காஸ்ட் ஆணையத்திடம் நாங்கள் புகார் கொடுக்க போறோம், சட்ட பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல. இந்த சட்ட பாதுகாப்பு தெரியாம ஒரு அவதூறை ஒரு தலித்து மேல பேசினாவே என்ன வழக்குன்னு தெரியும். ஆனா எனக்கு நான் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்த நான் இந்த பக்கம் போடுறதில்லை. இது எல்லாம் வாய்ஸ்லெஸ் பீப்புள், குரலற்றவர்களுக்காக பாபா சாஹிப் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம், ஜவஹர்லால் நேரு அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தை படித்தவர்கள், விவரம் உள்ளவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இது பாமர மக்களுக்கும் கிராமங்களில் அடைபட்டு இருக்கின்ற பேச முடியாத வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்கு தான் இந்த சட்டம். நான் இது பக்கம் போறது இல்லை. ஒரு வேளை நான் இந்த புகாரை கொடுத்தா அண்ணாமலை சட்டத்தில் எங்களுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு, இப்போ இன்னும் நாங்க கொண்டு வந்ததை நீங்க வேறு வழி இல்லாம மெருகேத்திருக்கீங்க இந்த சட்டத்தை, உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்? நீங்க சிறைக்கு போறதை யாரா தடுக்க முடியுமா? எத்தனை ஆண்டுகள் சிறை அண்ணாமலை உங்களுக்கு தெரியுமா? அரசியல் நாகரிகம் கருதி நான் வேண்டான்னு சொல்லியிருக்கேன். அசாசினேஷன் சொல்லுவாங்க. மகாத்மா காந்தி நீ அசாசினேட் பண்ணீங்க, ஆனா அவருடைய வழி வந்தவர்கள் எங்களை போன்றவர்கள் கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க. அசாசினேஷனுக்கும் கேரக்டர் அசாசினேஷனுக்கும் என்ன வித்தியாசம் அண்ணாமலைக்கு தெரியுமா? அது what is the meaning of assassination and character assassination?
ஒருவனை கேரக்டர் அசாசினேஷன் செய்வதை விட கொலை செய்வதே மேல் என்று அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீ இதெல்லாம் படிச்சிருக்கியா? வாய்க்கு வந்தது எல்லா பேசுறியா? நீ உன் கட்சிக்காரங்களை பேசுற, எல்லாரையும் பேசுற. சரி, ரைட். நீ உத்தம புத்திரன் அண்ணாமலை. ஒரு ஆங்கில பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. இது என்ன ஆர்டிக்கல்? இந்த ஆர்டிக்கல் வந்துச்சு, இவங்க மேல நீ எதனா மான நஷ்டஈடு வழங்க போட்டியா? நீ தலைவர் தானே, ஒரு தேசிய கட்சியோட தலைவர். ஒரு படத்தை போட்டு அதுல எழுதுறாங்க, பாஜகவில் சேருவதற்கு. நான் படிக்கிறேன் ஆங்கிலத்தை. என்ன பத்திரிகை என்னது? Express News Service, the Chennai, twenty eight June twenty twenty three. The Economic Offence Wing E O W submitted a preliminary charge sheet against actor producer R K Suresh, one of the accused, two thousand four hundred crore Arudra gold trading scam. The E O U last month had frozen the bank account of Suresh, who is currently the Vice President of B J P State O B C Wing. அண்ணாமலைக்கு உறக்க கமலாலயத்தில் கேட்கணும் தான் சவுண்டா கேட்கிறேன், பேசுறேன். On April eleventh, E O W conducted an inquiry based on the statement of Harish, one of the accused in the scam. Harish had claimed that he had given money to certain B J P functionary. நல்லா கவனிங்க. Harish had claimed that he had given money to certain B J P functionary. The E O W in the charge sheet has mentioned that Suresh had fifteen crore in his bank account. இதுக்கெல்லாம் பேச மாட்டேன்ற, வாயை திறக்க மாட்டேன்ற பாவம் கிராமத்துல அன்றாடம் கூலிகள், அவர்களுடைய வாழ்நாள் வருமானமே அதுதான். ஒரு லட்சம் பேர்கிட்ட ஏமாத்தி ரெண்டாயிரத்தி நானூறு கோடியை ஒருத்தன் ஏமாத்தி இருக்கான். அவங்கிட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்கிட்டு அவன் கன்ஃபஸ் பண்றான். இவனா காங்கிரஸ்காரனா, இவன் பிஜேபிக்காரன் கன்ஃபஸ் பண்றான். பதினஞ்சு கோடி ரூபாயை வாங்கிட்டு எங்களை கட்சியில சேர்த்தாங்க, எங்களுக்கு ஆதரவா இருந்தாங்கன்னு. ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறவன் எந்த கட்சியிலையாவது இப்படி நடக்குமா? எங்க இருந்து இந்த ஆணவமும் திமிரம் வருது அண்ணாமலைக்கு? தலித்துன்னா யாருன்னு தெரியாது, ஏழை எளிய மக்கள்னா யாருன்னு தெரியாது. விளிம்பு நிலை எந்த உன்னை டெஃபமே உன்னை எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ண நீ? உனக்கு யார் ஐபிஎஸ் உனக்கு பாஸ் பண்ண சொன்னது? என்ன ஐபிஎஸ் பாஸ் பண்ண நீ? ஒரு ஐபிஎஸ் படிச்ச காவல்துறை அதிகாரி குற்றவாளி கிட்ட வரானா தூரம் நில்டா அப்படின்னு எல்லா குற்றவாளிகளையும் ரவுடிஸ்ல இருக்கிறவன்லாம் சேர்த்துட்டு கட்சி நடத்திக்கணும். நீ சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுற. இப்ப பத்திரிகைலாம் இருக்கீங்க, மூணு தவறு பண்ணியிருக்கார். ஒரு தவறு ஏட்டட் ஸ்பீச், அவதூறு பேச்சு. ரெண்டாவது ஒருவர் மனம் புண்படும்படி பேசினால் என்ன தண்டனை? அவதூறாக குற்றம் சாட்டப்பட்டால் என்ன தண்டனை? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உன்னுடைய அவதூறு பேச்சு வருமா வராதா? உன் சட்ட ஆலோசகர்கிட்ட போய் கேளுங்க. எங்க கிட்ட ஒரு நீதி அரசர் இருக்கார், ஓய்வு பெற்ற நீதி அரசர், காங்கிரஸ் கட்சியில இருக்கார். அவர் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணுவார் என்னென்ன தவறு அண்ணாமலை செஞ்சிருக்காரு. என்னை போய் ஹிஸ்டரி ஷீட்டர் இன்றிய ரவுடி ஷீட்டர் இன்றிய எங்கேயாவது உன்னால ப்ரூவ் பண்ண முடியுமா? எங்கேயாவது ப்ரூவ் பண்ண முடியுமா சொல்லுங்க? ஏதாவது ஒரு ஸ்டேஷன்ல நான் பிறந்தது முதல் இன்று வரை எங்கேயாவது ஒரு இடத்துல இவர் வந்து இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளி சொல்லு, எங்கேயாவது சொல்லு. History sheeter, rowdy sheeter defamation என்னன்னு சொல்லுங்க. நீ என்ன ஐபிஎஸ் படிச்சிருப்ப? கான்ஸ்டபிளை கேட்டா சொல்லுவான் what is the meaning of history sheeter, rowdy ஷீட்டர்னு. இதுதான் அண்ணாமலையுடைய அநாகரிகமான அரசியல். மகாத்மா காந்தி அவனுடைய மூதாதையர்கள் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க. இப்ப இவர் எங்களை அசாசினேட் பண்ணாங்க, இவர் எங்களை கேரக்டர் அசாசினேஷன் பண்றாரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க. ரெண்டாவது, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார், சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு கூவிட்டே இருக்கார் அண்ணாமலை. இந்த பட்டியலை வெளியிட்டார். இது யாரு? ஒரு காவல்துறை அதிகாரி இந்த செயலை செய்யலாமா பொது வாழ்க்கையில வந்துட்டு? இதெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் உளவுத்துறை மூலியமா, உளவுத்துறை கொடுத்தது இதெல்லாம். மத்திய உளவுத்துறை இருக்குல்ல, நீ போயிட்டு எடுங்க. ஏம்பா இது மாதிரி சொல்றாரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், முப்பத்தி ரெண்டு பக்க உளவுத்துறை அறிக்கை, முப்பத்தி ரெண்டு பக்க உளவுத்துறை அறிக்கையில இருநூத்தி அறுபத்தி ஒரு குற்றவாளிகள் பாஜகவுடைய தலைவர்களாக நீங்க நியமித்திருக்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்கு. எவ்வளவு வழக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்கு. இவர் என்ன ஐபிஎஸ் ஆபீசர், கர்நாடகால என்ன வேலை பார்த்திருப்பார்? கர்நாடகால சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கும், கர்நாடகாவில் கல்புர்கி எழுத்தாளர்கள் கௌரி லிங்கேஷ் இவர்கள்லாம் பின்னணியில யார் இருக்காங்க இனிமே தான் ஆய்வு சொல்ல போறேன். கர்நாடகாவுடைய அரசு கிட்ட கேட்க போறேன். இங்க ஒருத்தர் அங்க ஐபிஎஸ் இருந்தவர் இவ்வளவு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காரு, வாய்க்கு வந்த மாதிரி ரொம்ப பேசுறாரு, அது என்னங்க நடந்தது கர்நாடகால, எதுக்காக திடீர்னு அவர் ராஜினாமா பண்ணார், இதெல்லாம் ஆய்வு பண்ணணும். இப்போ அவருடைய அரசியல் வாழ்க்கை எல்லாரையும் மிரட்டிட்டு வந்தார்ல, காங்கிரஸ் கிட்ட இருக்கு. நான் போயிட்டு ஒரு புகார் கொடுத்து காவல்துறை கிட்ட ஹேட்ரட் ஸ்பீச் டெஃபமேஷன் கொடுக்கலாம். இங்க எஸ்சி ஆணையம் ரொம்ப வலிமையா மாண்பு முதலமைச்சர் போட்டிருக்கார், அங்க கொடுக்கலாம். கொடுத்தா உன் நிலைமை என்ன ஆகும்? மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லும் பொழுது மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லும் பொழுது ராம் ராம் என்றார், மன்னித்து விட்டு விடுங்கள் என்றார். நாங்கள் அந்த வழியை வந்தவங்க, உன்னை தொடர்ந்து மன்னிச்சிட்டு இருக்கோம். ஆனா மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். மக்கள் மன்னிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. துக்க வீட்டில் போனா என்ன பேசணும், திருமண வீட்டில் என்ன பேசணும், எதுவுமே தெரியாத ஒரு அரசியல்வாதி அண்ணாமலை இருக்கீங்க. இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. இந்திரா காந்தியை பத்தி பேசுறாரு, ராஜீவ் காந்தியை பத்தி பேசுறாரு. அதே இந்திரா காந்தியை பத்தி அறகுறையா அறவேக்காடா அரசியல் பண்ற அண்ணாமலை படிக்கணும். இந்திரா காந்தியை பத்தி வாஜ்பாய் என்ன சொன்னாரு? அம்மா துர்கா தேவினார், இந்த தேசத்தின் துர்கா தேவினார். இதை படிக்காம எமர்ஜென்சி இந்திரா காந்தின்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசினார். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் விமானத்துல தப்பிக்க முயற்சி செஞ்சார் என்றார். அதே ராகுல் ராஜீவ் காந்தியை பத்தி என்ன சொன்னாரு? வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் எனக்கு உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை என்றை புரிந்து கொண்டு என்னுடைய மேல் சிகிச்சைக்காக ஒரு குழுவிலை என அமைத்து அமெரிக்காவுக்கு அனுப்பினார். நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறார். இந்த வரலாறுலாம் தெரியும் அண்ணாமலைக்கு. வாஜ்பாயை மதிக்காதவர்கள், வாஜ்பாயை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகள் சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டு இங்க வாய்க்கு வந்த மாதிரி உளர்றாரு. இது அவருக்கு நல்லதில்லை. நாங்கள் வாதம் பண்றதுக்கு வரோம் வரோன்றோம். ஒண்ணு அவர் வரமாட்டேன்றார், இல்ல நான் கமலாலயம் வர தயாரா இருக்கேன், என்னைக்குன்னு பிரஸ்ஸை கூப்பிடுங்க, பிக்ஸ் பண்ணுங்க. இந்திரா காந்தி அம்மையாரை பத்தி பேசுவோம், ஹிஸ்டரி ஷீட்டை பத்தி பேசுவோம். இப்போ எங்க நீதிபதி வந்து அவர் பேசின பேச்சில் என்னன்னா வழக்கெல்லாம் போடலான்னு சொல்லுவாரு, எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அண்ணாமலை இன்னொன்னு சொல்றேன், உங்களை மாதிரி கோழைகள் இல்லை, நெருப்பாற்றில் நீந்தி வந்தவர்கள். ஒரு நீதிமன்ற ஆணை ரெண்டாயிரத்தி
உயர்நீதிமன்றம்
நான்காம் ஆண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு.
உயர் உயர்நீதிமன்றம் உயர் உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட்.
நீதிமன்றம்னா கீழ்கோர்ட்டு, உயர் நீதிமன்றம். உயர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பை படிச்சுன்னா நீ மண்டிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்க என்கிட்ட. எல்லாம் விட்டா போதும் என் வழக்கை வந்து தள்ளுபடி செய்யுங்கன்னு கேட்பான். நான் நீதிமன்றத்தில் ஏறி உங்களுடைய ஆட்சியில், பிஜேபி ஆட்சியில், உங்களுடைய ஆர் எஸ் எஸ் தோழர்களால் சிபாரிசு செய்யப்பட்டு என் மேல வழக்கு போட்டீங்க. நாலு வழக்கு, நாலு வழக்கு நீதிமன்றத்தில் நான் சொன்ன இந்த வழக்கை நடத்துங்க, இன்னும் தீவிரமா நடத்துங்க, சிபிசிஐடி சிபிஐ கிட்ட நடத்துங்க, லோக்கல் போலீஸ் சரியா விசாரிக்காது, என் மேல தானே எஃப்ஐஆர் இருக்கு, விசாரிக்க நீதிமன்றத்தில் முறையிட்டு என்னுடைய வழக்கறிஞர் நீதி அரசராக இருந்த சந்துரு, என்னுடைய வழக்கு தான் கடைசி வழக்கு அவர் நடத்தினார், அப்புறம் நீதிபதி ஆயிட்டார். நீதியரசர்கிட்ட நீதிபதி சந்துரு அவர்கள் சொன்னாரு, இந்த வழக்கை இன்னும் வலிமையா நடத்த சொல்றார் என்னுடைய கிளைண்ட், சாதாரண போலீஸ் நடத்தக்கூடாது, சிபிசிஐடியில் எஸ்பி லெவலில் நடத்த சொல்லுங்க, சவால் விடுறாரு அப்படின்னார். அப்ப நீதிமன்றத்தில் காவல்துறை என்ன சொன்னதுன்றத ஒரு பக்கம் மட்டும் படிக்கிறேன். இந்த நகல் தீர்ப்பு ஆன்லைன்ல இருக்கு, அண்ணாமலை ஃபர்ஸ்ட் படிக்கணும். பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு நான் சொன்னது தவறு அப்படின்னு அவர் மன்னிப்பு கேட்கும் வரை நாங்கள் விடமாட்டோம். இந்த நீதிமன்ற தீர்ப்புல சொல்றாங்க, நான் தான் petitioner. The petitioner can get acquitted after trial or quash in the proceedings, but the conspiracy of the city police to foist a false case should be exposed to prevent abuse of law and Bureau of Investigation. அடுத்தது சொல்றார், ஆனரபிள் ஜஸ்டிஸ் முன்னாடி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்ப இருந்து ஒரு ஐ சுப்பிரமணியம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவர் தான் வந்து நம்பர் ஒன் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஃபேமஸான பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஐ சுப்பிரமணியம் சொல்றார், the learned public prosecutor would contend that if the court want charge may be quashed. நான் எந்த இடத்துலையும் என்னை விட்டுருங்க, என் வழக்கெல்லாம் குவாஷ் பண்ணுங்க நான் கேட்கல. நீதி அரசர்கிட்ட பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்றார், நீங்க குவாஷ் பண்ணிடுங்க, இதுக்கு மேல இதை விசாரிக்க வேண்டியதில்லை. இதுதான் எங்க வரலாறு. நாங்க யாருக்கிட்ட மண்டியிடல, மன்னிப்பு கேட்கல. எங்க பரம்பரை, எங்களுடைய பின்னணி, எங்களுடைய வரலாறு, நீதிமன்றத்துக்கிட்ட நாங்க தவறு செஞ்சுட்டு குவாஷ் பண்ணுங்க நாங்க. இதுதான் காங்கிரஸ் உடைய வரலாறு, எங்களுடைய பின்னணி. இந்த நீதிமன்றத்துடைய ஆணையெல்லாம் படிங்க.
கேஸ் நம்பர் உத்தரவு
எவனோ ஒருத்தர் ஆ ஊன்னு ஒருத்தர் சொல்றாருன்னு அந்த ஆ ஊ பேச்சை கேட்டு இப்படிலாம் பேசுனீங்களா என்ன நடக்கும்? எங்க நீதி அரசர் சொல்லுவார், பேசுங்க, நீங்க பேசுங்க.
கேஸ் நம்பர் உத்தரவு டேட் சொல்லுங்க. நீங்களே.
இவர் வந்து குணசேகரன், ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி, Congress கட்சியில் இருக்காங்க.
இப்போ தலைவர் சொன்ன அந்த உத்தரவு வந்து criminal O P number three double four three of two thousand four, criminal O P number three double four two three forty six of two thousand four. உத்தரவு தேதி வந்து பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி நாலு. நீதியரசர் அசோக்குமார் அவர்களால் வழங்கப்பட்ட உத்தரவு. அவ்வாறு உத்தரவிருக்க பிஜேபி தலைவர் ஹிஸ்ட்ரி ஷீட்டர், ரவுடி ஷீட்டர் அப்படின்னு ஒரு வேர்டை காயின் பண்ணியிருக்காரு. ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படின்னு சொன்னால் ஐபிசி அஃபென்சஸ் வந்து பரவலாக ஸ்டேஷனில் இருக்கணும், வெவ்வேறு ஸ்டேஷனில் இருக்கணும். இருந்துட்டு அந்த லிஸ்ட்டை எடுத்துட்டு ஒரு அஞ்சு கேஸுக்கு மேலே வந்தால் தான் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு சொல்ல முடியும். அதுவும் ஹீனியஸ் அஃபென்சஸாக வரணும். இப்போ வந்து ஐபிசின்றது கிடையாது. இப்போ வந்து நியூ ஆக்ட் வந்து போச்சு, which is called Bharatiya Nyaya Sanhita two thousand twenty three one first July two thousand twenty ஃபோர்லேருந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வந்துடுச்சு. அவ்வகையில் ரவுடி ஷீட்டர் அப்படின்னு சொன்னால் பப்ளிக்கை பயம்புறுத்துகிற வகையில் சேஸ் பண்ணிருக்கணும், பாம்பு போட்டிருக்கணும், அதை மாதிரி இன்சிடென்ட்ஸ் நிறைய வந்திருக்கணும். வந்திருந்தா who has to declare அப்படின்னு சொன்னால் the S P of the district or commissioner of police should declare as they are history sheeter and rowdy sheeter. அப்படின்னா அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டருக்கு ஒரு நம்பர் இருக்கு, ரவுடி ஷீட்டருக்கு ஒரு நம்பர் இருக்கு. அவ்வா பிஜேபி லீடர் அப்படி சொல்லியிருந்தாருன்னா அந்த நம்பரை அவரால் ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா? அவ்வாறு நம்பர் இல்லாமல் அதை மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேசலாமா? பேசுனதும் கூட பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சு தலைவர் அவர்கள் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தார் அப்படின்றது தெரிஞ்சு பண்ணியிருக்கியே, அப்போ எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட் மேலே பாயாதா? அப்படி எஸ்சி அட்ராசிட்டிஸ் ஆக்ட் மேலே பாஞ்சா உனக்கு முன்ஜாமீன் கிடைக்குமா? இதுக்கு வந்து கோர்ட்டு அணுக முடியும், கமிஷன்லையும் போய் புகார் கொடுக்க முடியும். இவ்வளோ தவறு இருக்கு. அதுக்கும் மீறி போனீன்னா நீ தனிப்பட்ட நபரை இப்படி வந்து அவதூறு பேசியிருக்கியே, அதனால உனக்கு வந்து டிஃபமேஷன் கேஸ் மேலே வராதா? நாங்கள் நஷ்டஈடு கேட்க மாட்டோமா?
டேமேஜஸ்.
டிஃபமேஷன் அப்படின்றது பழைய செக்ஷன் வந்து ஃபோர் நைன்டி நைன் ஐபிசி, இப்போ புது செக்ஷன் வந்து த்ரீ ஃபைவ் சிக்ஸ். இந்த த்ரீ ஃபைவ் சிக்ஸ் டிஃபமேஷன்றது ரெண்டு வகை. ஒன்று வந்து எழுத்தால பேசினா அது பேர் லிபல், இன்னொன்று வாய் பேச்சு பேசினா அது பேர் ஸ்லாண்டர். அது எப்ப எந்த இடத்துல பேசுறாங்க? When you make known to the public at large, பொதுமக்கள் கூடியிருக்கிற ஒரு பகுதியில் இதை மாதிரி ஒரு வார்த்தை சொன்னியா அது நியாயமா? இதனால டேமேஜஸ் அங்கே கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த ஸ்பீச் வந்து வேற வேற மக்கள் சமுதாயத்தில் உள்ள அனைத்து மக்களும் கேட்டிருக்காங்க. அங்கே கேட்கக்கூடிய அந்த ஸ்பீச் வந்து ஹேட்டட் ஸ்பீச்சாக மாறி இருக்கே பப்ளிக்ல. அந்த ஹேட்டட் ஸ்பீச்சுக்கு நாங்கள் பில் போட மாட்டோமா? இதெல்லாம் கருத்தில் வச்சு பேசக்கூடாதா? அதனால் எங்கள் தலைவர் கூறியது போல மன்னிப்பு கே கேட்கும் வரை இதற்கான சட்ட ஆலோசனை வழங்கப்படும். Thank you.
Sir, குறிப்பிட்டு இவ்வளவு நாளுக்குள்ள மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு.
அவர் பேசினது வந்து அவதூறு, இந்த அவதூறு பேச்சுக்கு சட்டத்தில் என்ன எடுக்கிறன்னு தெரியும். அதுதான் கேட்கிறேன். எனக்கு என்ன என்னுடைய சந்தேகம் எல்லாம் அவர் ஐபிஎஸ் படிச்சாரா இல்லையான்றது தான். அதை ஆய்வு பண்ணோம். இப்போ உதித் சூர்யா வந்து மருத்துவர் மாணவராக வந்து சேர்ந்தார். மருத்துவர் மாணவராக வரும்போது அவருக்கு ஒன்றுமே தெரியலன்னு சந்தேகத்தின் பேரில் கொடுத்த பிறகு விசாரணை ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி இவர் என்ன காவல்துறை பார்த்திருப்பார். அங்கே போனால் நான் கன்னடிகா மக்களுக்கு விசுவாசமானவன்றாரு. நான் தமிழ்நாட்டை சார்ந்தவனாக இருந்தாலும் காவேரி பிரச்சனையில் நான் கன்னடிகா தான். ரைட். இப்போ இது தெரியும் அவருக்கு, இந்த சட்ட சிக்கல் தான் தெரியும். அப்போ உனக்கு யார் உன்னுடைய தலைவர்கள் இப்படியெல்லாம் பேசணும்னு பயிற்சி கொடுத்துருக்காங்களா? இதுதான் பிஜேபியுடைய சித்தாந்தமா? நீ என்ன வேணாலும் பேசலாம் பொது வெளியில. இப்ப நாங்க ஏதாவது அவரை பத்தி அநாகரிகமா அவதூறா பேசியிருக்கோமா சொல்லுங்க? யாராவது பேசினா கூட சொல்லுவோம் நாங்க, இப்படியெல்லாம் அவதூறு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அண்ணாமலை என்ன நினைச்சிருக்காருன்னா, இந்த தேசம் அவருடைய தேசம், இந்த சட்டம் அவருடைய சட்டம், இந்த நாடு அவருடைய நாடு, நீதிமன்றங்கள் அவருடைய நீதிமன்றங்கள், காவல்துறை அவருடைய நீதிமன்றம்னு ஒரு கனவு கண்டுட்டு இருக்காரு. அண்ணாமலைக்கு சொல்றேன், எங்களுக்கு பாதுகாப்பு இதுதான், சட்ட பாதுகாப்பு தான் எங்களுக்கு. இதை வந்து பாபா சாஹிப் அம்பேத்கரும் ஜவஹர்லால் நேரு எங்களுக்கு வடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கும் பொழுது பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய சட்டம் தான் எங்களுக்கு. நீ இதை மதிக்கவே மாட்டே, இதை தான் மாத்தணும்னு துடிக்கிறீங்க நீங்க. அதனால இது மேல நம்பிக்கை இல்லை எங்களுக்கு, இது மேல தான் நம்பிக்கை இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தின் மேல் நம்பிக்கை இருக்கு. இந்த அரசியலமைப்பு சட்டம் நீங்கள் பேசிய பேச்சுக்கு முன்ஜாமீன் கிடைக்குமா? நான் இப்ப வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணேன்னா அண்ணாமலைக்கு முன்ஜாமீன் கிடைக்குமான்றத பத்திரிகையாளரை கேளுங்க. அவரை அவர் ப்ரூவ் பண்ணணும். நான் வந்து ஹிஸ்டரி ஷீட்டை ரவுடி ஷீட்டர்ன்றதை ப்ரூவ் பண்ணணும். எங்கேயாவது இருக்கா அது மாதிரி? எந்த காவல் நிலையத்தாலும் அது இருக்கா? அப்ப நீ அவதூறு பேசிட்டா விட்டுருவாங்களா? அதுதான் congress. congress என்பது என்ன? மன்னிக்க தெரியாத கட்சி தான் congress. உன்னை மன்னிக்கிறோம், நீ வந்து மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கலன்னா உன் மேல எல்லா அவதூறு வழக்குகளும் என்னென்ன சட்டத்தில் இடம் இருக்கோ நாங்கள் போடுவோம். இதை உங்களுடைய தலைமை மோடியும் நட்டாவும் ரசிக்கிறார்களா? இதை தமிழ்நாடோட விட மாட்டோம், இந்த தேசம் முழுவதும் அதை எடுத்துட்டு போவோம். இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலையும் ஒரு மாநில தலைவர் எப்படி பேசுறாரு, அதை நியாயமா மக்கள்கிட்ட கொண்டு போவோம் நாங்க. Thank you.